வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? போட்டீங்களா இல்லையா? இனிமேட்டு நான் போய் போடணும். இல்லை, சிறுவாபுரி கோயில் பெரிய பாலத்தம்மன் கோயில் போயிட்டு வந்தேன். ரோடு இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது, அந்த மாதிரி இருந்துச்சு ரோடு. காலியாக இருந்துச்சு, செம்ம காலி. குயிக்காக போயிட்டேன், குயிக்காக வந்துட்டேன். பட் என்னன்னா நடுவில் வந்து சிறுவாபுரி கோயிலில் கொஞ்சம் கூட்டம் நிறைய இருந்துச்சு. ஒரு கடை கூட இல்லை, எல்லா கடையும் க்ளோஸ் பண்ணிட்டுருக்காங்க எலெக்ஷனால். இருந்தாலும் நம்மளை உள்ள ஆள் தெரியும், 10 வாரம் போகிறேன் இல்லையா, ஆனால் என்ன சொல்லி உள்ளே போயிட்டேன். நான் உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு வந்துட்டேன். அடுத்து பெரியபாளையம் போனால் ரொம்பலாம் கூட்டம் இல்லை. பெரியபாளையத்தில் மீடியமாக இருந்துச்சு. நான் 30 ரூபா டிக்கெட்டில் போயிட்டேன். கிட்டத்தட்ட சாமியோட நான் தான் நிற்கிறேன், போன்னு கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. நல்லா சாமி கும்பிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துச்சு பெரியபாளையம். எங்கள் ஒய்ஃபெல்லாம் எப்பப்பெல்லாம் பெரியபாளையம் கூட்டின்னு போகிறப்போ கூட்டம் அல மோதும். இன்றைக்கி பாருங்க, நான் தான் சாமியாண்ட இருக்கேன். ஐயர் ஒன்றும் சொல்ல அவர் பாட்டு போயிட்டார். இந்த காப்பி கையில் எடுத்துன்னு நான் நல்லா சாப்பிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டேன். அங்கேருந்து வரப்போ காலி, செம்ம காலி ரோடு, கர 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 கரன்னு வந்துட்டேன். காய்கறிலாம் அங்கே கொஞ்சம் காய்கறி வாங்கினேன். வர வழியில் கொஞ்சம் காய்கறி வாங்கினேன். விலை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா கத்திரிக்காய் மோட்டா சைஸில் இருக்குது. வாங்க, அந்த சிறுவாப்பூரில் வந்து காய்கறிலாம் விலை கம்மி. அதே பெரியபாளையம் சாமி முடிச்சுட்டு வந்தோடனே அங்கே ஒரு பெரிய பிரிட்ஜ் இருக்குது, கார்னுடைய பிரிட்ஜ். அது கீழே காய்கறி விற்றுருந்தாங்க, அங்கேயும் வாங்கினேன். காமிக்கிறேன் பாருங்கள். சரி சரி, ஓகே. காய்கறி வாங்கியிருக்கேன் பாருங்கள். பாதி காய்கறி நான் வந்து அங்கே வாங்கிட்டேன், இல்லாத இங்கே வாங்கினேன். வாங்கலாமா பாருங்கள், விலை பாருங்கள், வாங்கலாமான்ட்டு. இந்த கோயில்கிட்ட வாங்கினது இது 10 ரூபா, இது 10 ரூபா, இது 10 ரூபா. இது வரைக்கும் கோயிலில் வாங்கினது. இது இங்கே வாங்கினது. 2 கேரட்டு 10 ரூபா, 3 பீன்ஸ் 20 ரூபா, இது 15 ரூபா, இது 15 ரூபா. இது ஃப்ரீ. இந்த ஐட்டம் மட்டும், இந்த கேரட்டு முள்ளங்கி இங்கே வீட்டாண்ட வாங்கினேன். இதெல்லாம் அங்கே கடையில் வாங்கினது. ஸோ கிராமத்தில் எப்படி வாங்குறாங்க, கிராமத்தில் விற்கிறது, நம்ம செடியில் விற்கிறது, இதுதான் வாங்கிட்டு வந்தேன் இன்றைக்கி. எப்பாடி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், காஃபி சாப்பிட்லாம். நம்மளுடைய அரண்மனை தான். எல்லாருக்கும் ஒரு ப்ரைவசி ஒரு இடம் வேணும். எனக்கு இந்த ரூம் தான் என்னுடைய ரூம். நம்ம யார் வீட்டில், அக்கா வீட்டில், தம்பி வீட்டில், தங்கச்சி வீட்டில், மாமா வீட்டில், யார் வீட்டில் போயிருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்க வசதி வராது. சொல்லலாம் நீங்கள், எங்கள் பெரியப்பா வீட்டில் பெரிய டிவி இருக்குது, பெரிய வீடு இருக்குது, பெரிய ஹால் இருக்குது. அவங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்கா? அவங்களுக்கு இருந்தாலும் அந்த இடத்துல போய் நம்மளால் நிம்மதியாக கால் நீட்டு உட்கார முடியுமா? ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் நம்மளுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் வேணும் இல்லையா? எலி வலையானாலும் தனி வலை வேணும்னுவாங்க.
ஒரு ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னான் என்கிட்ட, மச்சான் தான் கூட சின்ன வயசுலேருந்து ஒன்று. டே மச்சான், எங்கள் மாமா இருக்காரா, இங்கே திருநெல்வேலியில் இருக்காரா, பெரிய வீடுடா, செம்மையாக இருக்கும்டா, தோட்டமே பெருசாக இருக்கும், பின்னாடி கிட்டத்தட்ட 82 இன்ச்சஸ் டிவி வச்சுருக்காரு, செம்மையாக இருக்குடா. அதெல்லாம் உங்கள் மாமா வச்சுருக்காரு திருநெல்வேலியில், நீ சென்னையில் என்னடா வச்சுருக்கேன்னு கேட்டேன். எல்இடி டிவி தானே சின்னது, 32 இன்ச்சஸ், அதை வச்சு சந்தோஷப்படுறா, மற்றவங்கள பார்க்காத. ஒரு கதை கூட இருக்குது, சொல்கிறேன், ஒரு நிமிஷம் இருங்க. நம்மளை மேலே இருக்கிறவங்கள பார்த்தா நம்மளுக்கு நிம்மதி இருக்காது. நம்ம கீழே இருக்கிறவங்க பாருங்கள், நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். கடவுள் நம்மளை எந்த அளவுக்கு வச்சுருக்காருன்னு தெரியும். என்னடா அந்த தத்துவம்லாம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, மனசுக்கு பட்டத்தை சொல்கிறேன் நான். இன்னும் ஒரு 3 நாள் முன்னாடி தான் ஃபோன் பண்ணான் அவன். அது என்ன தெரியுமா, ஃபேன் ஆஃப் பண்ணிட்டுங்களா, நான் பேசுறது கேட்காதே. எனக்கு கோவம் வந்துச்சு. அதாவது ரொம்ப பீத்திக்கணும் என்னன்ட்டா, ஏய் என்னடா நீங்கள் சென்னை சென்னைன்றீங்க, திருநெல்வேலியில் அவ்வளோ பெரிய வீடு இருக்குது, தோட்டம் இருக்குது, அவ்வளோ ஒரு மொட்டை மாடியில் வந்து ஒரு கல்யாணம் நடத்துகிறான், அவ்வளோ பெரிய மொட்டை மாடி எல்லாமே இருக்குடா, உங்கள் மாமா தானடா இருக்குது, உனக்கு இல்லையடான்னு. உங்கள் மாமா பசங்க இருக்காங்களா, அதான் அவங்க பசங்க தான் அனுபவிக்க போகிறாங்க, நீ அனுபவிக்க போகிறது இல்லையே. எனக்கு பீத்திக்கினாலும் பிடிக்காது. அந்த தான் இந்த வீடியோ அவன் பார்த்துன்னு தான் இருப்பான், என் ஃப்ரெண்டு, அவன் பேர் மணிமாறன். மணி, உனக்கு தான்டா அந்த வீடியோ. அவன் எதிர்க்க சொன்னேன், ஒன்றும் பீத்திக்காதடா, நம்ம இருக்க வச்சு சந்தோஷமாக இருக்கணும்டா, நம்ம மேலே இருக்கிற பார்க்காதடா, கீழே இருக்கிற பாடுறா. அதெல்லாம் சொன்னாலும் சில பேர் வந்து திருத்த முடியாது, பீத்திக்கிறவங்க பீத்தின்னு தான் இருப்பாங்க. நாம் என்ன தான் ட்ரெஸ் பண்ணாலும், நான் என் ஃப்ரெண்டை சொல்கிறேன், என் ஃப்ரெண்டுக்கிட்ட நான் என்ன தான் நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணாலும், டிஆர்எஸ் மாதிரி கெட்டப் பண்ணியிருந்தாலும் என்ன ஒரு வார்த்தை கூட பாராட்ட மாட்டான். அவங்க தெருவில் இருக்கிறவங்கள பாராட்டுவான், அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்கள பாராட்டுவான், அவங்க பெரியப்பா வீட்டில் இருக்கிற பசங்களை பாராட்டுவான். நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு மேக்கப் போட்டு ஸ்டேஜில் பாட்டு வந்தால் கூட அப்படியே தான் பார்த்துட்டு இருப்பான், இன்னான்னு கூட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டான். ஆனால் உண்மையில பாராட்ட யார் தெரியுங்களா, நான் ஸ்டேஜ்லேயே டான்ஸ் பண்ணுறப்போ கோயில் திருவிழா இருந்தாலும் சரி, அது ராஜா அண்ணாமலை மன்றம், காமராஜர் அரங்கம், கை தட்டுவாங்க பாருங்கள் ஆடியன்ஸு. அப்படி கை தட்டுறது சந்தோஷமாக இருக்கும். டான்ஸ் ஆடி முடிச்சிட்டோம்னா பயங்கர கை தட்டுவாங்க, விசில் அடிப்பாங்க, அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய பர்ஃபார்மன்ஸு ஒரு கிடைத்த ஒரு ரெகனிஸ்ட், ஒரு மரியாதை, அதுதான் சந்தோஷம். நிறைய பேர் பாராட்டுறதுக்கும் சரி அழுவாங்க. சில பேர் thanks கூட சொல்ல மாட்டாங்க, சாப்பிட்ட சாப்பாடு நல்லா இருக்குன்னு கூட சொல்ல மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன், ஹோட்டலில் போகிறீங்களா இல்லை யாருக்கெல்லாம் போகிறீங்க, சாப்பிட்டா சூப்பராக இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் ஒய்ஃபெல்லாம் எத்தனை நாள் இந்த செஞ்சாலும் கேளுங்க, உங்கள் ஒய்ஃபை குழம்பு நல்லாயிருக்கும், நல்லா இருக்குமான்னு சொல்லுவேன், ரசம் சூப்பராக இருக்குமான்னு சொல்லுவேன். சொன்னால் தான் அவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே செஞ்சவங்களும் சந்தோஷமாக இருக்கும். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. நான் யாரை பார்த்தா நல்லா இருக்கீங்களான்னு கேட்பேன், சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன். ஒரு தடவை ஹோட்டலில் போய் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். அது சின்ன சின்ன ஒரு சந்தோஷம் தான் மற்றவங்க நம்மளால் கொடுக்க முடியும். பெருசாக நான் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. ஓகே, ரொம்ப தத்துவம்லாம் பேச நினைக்காதீங்க, மனசில் பட்டதை பேசுகிறேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப டயர்டாக இருக்குது இப்போது காலைல வந்து. அப்புறம் வந்து இன்னும் முக்கியமான நியூஸ், சாரி முக்கியமான நியூஸ் சொல்லிடுறேன்.
விதை ஃபவுண்டேஷன் பிளட் டொனேட் ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்காங்க. கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் ப்ளீடிங் பிளட் டிஸார்டர் கிட்ஸ் அவங்களுக்கோசரம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. எக்மோரில் சைல்ட் ட்ரஸ்ட், எக்மோரில் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில். அது லிங்க் நான் இதில் நான் கொடுக்குறேன். பிளட்டு கொடுக்க விருப்பம் உள்ளவங்க தாராளம் போய் கொடுங்க. இந்த பிளட்டு வந்து குழந்தைங்களுக்கு, கேன்சரால் பாதிக்கப்பட்ட குழந்தைங்களுக்கும் அந்த டிஸார்டர், பிளட் டிஸார்டர் சில பேருக்கு லீக் ஆகினே இருக்கும் பிளட்டு, அவங்களுக்கு தான் அந்த பிளட்டு போய் சேருது. பிளட்டு கொடுக்கறதால நம்ம ஒன்றும் ஆக போகிறது, நம்ம உடம்புக்கு நல்லது, நம்ம உடம்புல புது ரத்தம் ஏற்படும். விதை ஃபவுண்டேஷன், ஓகேங்களா? நாளன்னைக்கு, இன்றைக்கி என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை எக்மோர் ஹாஸ்பிட்டலில் காலைல 8 மணிலேருந்து மத்தியானம் 3 மணி வரைக்கும் அந்த பிளட் டொனேஷன் ஆர்கனைசேஷன் நடத்திட்டு இருக்காங்க. நான் வீட்டிலேருந்து ஒரு 9 மணிக்கு கிளம்புவேன். அங்கே 10 நூறு பிளட்டு கொடுத்து நான் வந்துடுவேன். அந்த பிளட்டு ஒரு உயிரை காப்பாற்றும். அன்னதானம் பசியை போக்கும், இரத்த தானம் உயிரை காப்பாற்றும். உதவி செய்வோம், உயிரை காப்போம். நன்றி, வணக்கம். டிஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் தரேன். யாரை நீங்கள் காண்டாக்ட் பண்ண சொல்ல நம்பர் நான் அதில் தரேன். ஓகேங்களா? Thank you. வேல்முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். வேலவா.
அது ஒண்ணு கேரக்கும் பொண்ணு என்னைக்குமே மிஸ் பண்ணிடாத. Super love matter.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்டே. அப்போதும் இப்போதும் ஏச்சா எப்போதும் செல்லாது.